ஒரு வார்த்தை தான் அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வருது. கேட்டையை பொறுத்தளவில் யாரையுமே நம்பக்கூடாது. ரொம்ப முக்கியமாக தெளிவாக நீங்கள் முடிவெடுக்கலை அப்படின்னா மாட்டிக்குவோம். நமக்கு ஏதோ உதவி செய்கிற மாதிரி அவங்க சொல்லி நம்மகிட்ட இருக்கிறத பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த நிலைக்கு தள்ளப்படக்கூடிய சூழ்நிலைக்கு நாம் ஏன் போகணும், நம்மளை ஏன் விட்டு கொடுக்கணும், நாம் சரியாக இருந்தால் அந்த விஷயத்தில் நம்ம தப்பிச்சிடலாமே அப்படிங்கிறத யோசிக்கணும். அந்த ஒரு விஷயத்தில் கரெக்டாக இருந்தால் கேட்ட ஜெயிச்சிடும். விருச்சிக ராசிக்கும் காதலால், காமத்தால், பெரியவருடைய நட்பால், சில பேருடைய ஏமாற்றத்தால், சில பேருடைய துரோகத்தால் பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசினா அது விருச்சிகம்தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே தான் மீனமும். இந்த மீனத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குபேரனுடைய நட்சத்திரம் புரட்டாதி. குபேரனே ஒரு நேரத்தில் எல்லாத்தையும் இழந்துட்டு, சொத்து சுகம் தன்னுடைய செல்வங்கள்லாம் இழந்துட்டு வெறாலா நின்று மறுபடி தவம் பண்ணி அந்த செல்வத்தை பெற்றதாக சொல்லுவோம். அதே நிர்காதிபதியாக நிற்கக்கூடிய வாய்ப்பை சில நேரங்களில் மீனத்துக்கு ஏற்படுத்திடும். அது விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் சொல்லுவோம் இந்த மூணையுமே. அந்த அளவுக்கு எல்லாவற்றையும் இழந்து கஷ்டப்பட்டு மறுபடியும் மேலே வந்தவங்க நிறைய பேர் மீனத்தில் உண்டு. இவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னா மற்றவர்களுக்கானது. இந்த மீனத்தில் பிறந்தவங்க மற்றவர்களுக்கு நீங்கள் எதை செஞ்சு அவங்கள வளர்த்து விட்டாலும் அவங்க வாழ்க்கை வாழ்வாதாரம் சிறப்பாகவே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்த நிலையை நோக்கி அடுத்த நிலையை நோக்கிங்கிற எண்ணத்தில் ஏற்ற இறக்கங்கள் உங்களுக்கு எப்போதுமே உண்டு. எப்போதுமே நீங்கள் நினச்சிக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த சிந்தனையாக இருந்தாலும் சரி, இந்த மீனத்தை பொறுத்தளவில் நீங்கள் யாருக்கு துவங்கி வைக்கிறீங்க, யாரை ஆரம்பிச்சு விட்றீங்க, யாருக்கு ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்குறீங்க, அவங்க சிறப்பாகவே இருப்பாங்க, அவங்க நல்லா வந்துடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் மீண்டும் எழுந்து பெரிய லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்பு வரும். அதுவரை பொறுமையும் நிதானமும் தேவை. அது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி அதில் தான் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகங்கள் இருந்தால் என்ன சொல்லுவாங்க? விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரத்தில் மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரம்னு சொல்லுவோம். இப்போ அனுச நட்சத்திரம் கண்டிப்பாக பெரிய செல்வந்தராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? கண்டிப்பாக வந்துடும் விருச்சிகத்தில். மீனத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருந்தால் கோதோஷம்னு சொல்லுவாங்க. கோ இறந்த தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பசு இறந்த தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் இல்லாமல் இருப்பது சிறப்பு.
அதே நேரத்தில் தான தர்மங்கள் செய்வதன் மூலமாக, இந்த பிரபஞ்சத்திற்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்வதன் மூலமாக இந்த மீனம் வளர்ச்சியை பெறும். பேர், புகழ், அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் எல்லாம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா அது குருவோட ராசி. எந்த வகையிலும் இறங்கி போகாத ராசி, எந்த வகையிலும் தன்னுடைய மேன்மையை கெடுத்துக் கொள்ளாத ராசி, மற்றவர்களுக்காகவே வாழக்கூடிய ராசி. இந்த உலகத்தில் ஒரு பெரிய பேரும் புகழும் அந்தஸ்தையும் அடையக்கூடிய ராசி. மாலை மரியாதை, கௌரவம் எல்லாமே இருக்கும். செல்வத்தை கொடுக்கும் பறிக்கும், செல்வத்தை கொடுக்கும் பறிக்கும், ஒரு நிலையாக வச்சுக்காது. அதில் தான் ரேவதி இருக்குது, புதனுடைய நட்சத்திரம். அப்போ புதனுடைய நட்சத்திரமும் குருவோட நட்சத்திரம் எங்கே இருக்கிறதோ அவர்கள் அறிவாளிகள், புத்திசாலிகள். புதனும் அறிவு சேர்ந்திருக்கு இல்லையா? அப்போ இந்த கடகம், விருச்சிகம், மீனம் அதிகமான புத்திசாலி, ரொம்ப சிந்தனையாளர்கள். தன்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை எப்படி கொண்டு போகணுங்கிறதுல ரொம்ப சிந்திச்சு ரொம்ப தெளிவாக போகக்கூடியவங்க. ஏன்னா புதனுடைய புத்தியும் குருவோட அறிவும் சேர்ந்துடுகிறது. இதுல இன்னும் ஒரு அதிக அதே மீனத்துல தான் நம்ம சொல்றோம் இல்லையா, மீனராசியை பொறுத்தளவில் அதே மீனராசி தான் ஒரு சிறப்பான பலனை அடையுதுன்னு சொல்றோம் இல்லையா? அதே மீனத்துக்குள்ளதான் ரேவதி நட்சத்திரம் இருக்கு. இந்த ரேவதியும் ஒரு பெரிய பேரையும் புகழையும் அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போ இந்த எல்லா ராசிகளையும் விட இந்த ரேவதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய நட்சத்திரம் அங்கே இருக்கு. அந்த ரேவதி நட்சத்திரம்னாலே ஒரு பணக்காரன், கோடீஸ்வரன், ஒரு பூங்காவனம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது கடைசி நட்சத்திரமாக இருந்தாலும் ரேவதி ஒரு பெரிய பணக்காரனாக, கோடீஸ்வரனாக ஆகக்கூடிய பாக்கியத்தை ரேவதிக்கு கொடுக்கும். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்தளவில் பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும்.